இந்த சின்ன சீப்பை வச்சுக்கிட்டு வீடு ஃபுல்லாக சுத்தம் பண்ணிடலாமா, அதுவும் தும்பு தூசு பறக்காமல், அது எப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம வீட்டை சுத்தம் பண்ணும்போது ஒரு சில பொருட்கள் உடஞ்சி போயிடும். அந்த மாதிரி பொருட்களை எப்படி நம்ம அப்புறப்படுத்துறதுன்றதை கவனத்துலேயும் வச்சுக்கணும், அதே சமயம் கவனமாக கையாளவும் செய்யணும். ஏன்னா பாட்டில் வந்து உடஞ்சிடுச்சுன்னா கை காலில் எதனா குத்திக்கும், அதனால ரொம்ப கஷ்டம். அது நம்மளே இப்படின்னும் போது நம்ம இதை குப்பையில் தூக்கி போடும்போது அந்த கவருக்குள்ளே பூனைகளாகட்டும் நாய் மாடு இதெல்லாம் வந்து அதை எடுத்து சாப்பிடுதுங்க. அந்த கவருக்குள்ளே என்ன இருக்குதுன்னு தெரியாமல் அந்த கவரை பிச்சு எடுக்கும்போது அதில் இருக்க கண்ணாடி ஓடுகள் அதன் அந்த வாயில்லா ஜீவனோட முகத்தை பல் வாய் இதெல்லாம் வந்து கிழிச்சி எடுத்துடுது. அதே மாதிரி அதுங்க மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டிலேருந்து குப்பைகளை வாங்கி எடுத்துகிட்டு போகிற துப்புரவு பணியாளர்களும் அவங்கக்கிட்டேயும் நம்ம இதை வந்து சொல்லிடணும், இதில் கண்ணாடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி சொல்லும்போது அவங்க வந்து அதை கை கொஞ்சம் கவனமாக கையாளுவாங்க. ஏன்னா இந்த மாதிரி செய்யும்போது அந்த வாயில்லா ஜீவன்கள் வந்து இந்த மாதிரி கண்ணாடிங்களில் முகத்தை கிழிச்சிக்கும் போது ரொம்ப பாவமாக இருக்கும், ரொம்ப அவஸ்தைப்படுங்க. அதனால தான் இந்த மாதிரி ஒரு பேப்பரில் வச்சு சுற்றி அது மேலே ஒரு துணியை போட்டு அதையும் நல்லா கவர் பண்ணிவிட்டு மேலே ஒரு செல்லோ டேப்பு பிக்க முடியாத அளவுக்கு ஒரு செல்லோ டேப்பு போட்டு ஒட்டிட்டு அதை ஒரு கவரில் போட்டு நம்ம எழுதி கூட கொடுத்துடலாம், மேலே இதில் கண்ணாடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எப்பயுமே இந்த மாதிரி ரொம்ப மூட்டை மாதிரி நம்ம கட்டி கொடுக்கும்போது துப்புரவு பணியாளர்கள் வந்து அதை எடுக்க மாட்டாங்க. நம்ம அவங்கக்கிட்டேயும் ஒரு இன்ஃபார்ம் பண்ணிடுறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி செய்யும்போது எல்லாருமே கொஞ்சம் கவனமாக இருப்பாங்க. இதை தனியாக எடுத்துகிட்டு போய் அப்புறப்படுத்திடுவாங்க. அதனால் எந்த வாயில்லா ஜீவனுக்கும் ஒரு பாதகமும் இருக்காது. அதனால் நம்ம டீப் clean பண்ணும்போது இந்த மாதிரி விஷயங்களையும் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இந்த விஷயத்தை நம்ம எல்லாருமே ஃபாலோ பண்ணலான்றதுக்காக தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம இந்த சீப்பை வச்சோம் டீப் க்ளீனிங் அப்போ எந்த மாதிரிலாம் நம்ம டீப் clean பண்ணலான்றதை பற்றியும் பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் ஒரு பனியன் கிளாத்து இல்லைன்னா காட்டன் கிளாத் மாதிரி எடுத்துக்கோங்க. அதை அதில் நனைச்சிட்டு இந்த மாதிரி தரை துடைக்கிற அந்த மாப்பு மேலே சுற்றி விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா சுற்றி விட்டுட்டு ஒரு ரப்பர் பேண்ட் ஒன்றா கூட நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டுட்டு நம்ம இதை என்ன பண்ண போகிறோம்னா சீலிங்கில் இருக்க ஒட்டடைகளை ஒட்டி எடுத்துகிட்டு போகிறோம். இது வந்து முழுக்க முழுக்க ஒட்டடை அடிக்க முடியாது, பட் ஆனால் அங்கங்கே சுற்றிட்டு இருக்கிற அந்த ஒட்டடைகளை இந்த மாதிரியும் நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி ஏன் செய்கிறோம் அப்படின்னா நம்ம சீலிங்லேயும் குட்டி குட்டி இது தூசுங்கள் ஒட்டிக்கிட்டு தான் இருக்கும். அது வந்து நம்மளுக்கு தெரியாது. அதுதான் நம்மளுக்கு ரொம்ப வீசிங் ப்ராப்ளத்தை ஏற்படுத்தக்கூடியது. அதனால் நம்ம இந்த மாதிரி clean பண்ணுறது எப்பயுமே நல்லது. இது வந்து மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லைன்னா ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறையோ செய்யலாம். இந்த மாப்ஸ்டிக் வச்ச ஃபேனையும் இந்த மாதிரி clean பண்ணி எடுத்துக்கலாம், மேலேயும் கீழேயும். நெக்ஸ்ட் என்னன்றதையும் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இந்த ஒரு சீப்பை வச்சுக்கிட்டு தான் நம்ம எல்லா இடத்தையும் clean பண்ண போகிறோம்.
ஒரு இடம் மட்டும் இல்லாமல் எல்லா இடத்தையும் வீடு ஃபுல்லாகவே இந்த சீப்பை வச்சு தான் நம்ம clean பண்ண போகிறோம். எந்த மாதிரின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சீப்பில் நம்ம டபுள் சைட் டேப் இருந்தாலும் ஒட்டிக்கலாம். என்கிட்ட டபுள் சைட் டேப்பு இல்லை, அதனால் என்கிட்ட இந்த செலோ டேப்பையே டபுள் சைட் டேப் மாதிரி மாற்றிக்கிட்டேன். எப்படின்றதையும் பார்த்துருங்க. இந்த மாதிரி முதல்ல இப்படி இழுத்து குத்திட்டு திருப்பியும் ரிவர்ஸில் அதை மாற்றி ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு வேணுன்னா உங்களுக்கு ரப்பர் பேண்ட் வேணாலும் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சுடுங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு நல்லா வசதியாகவே இருக்கும். இப்போ இந்த சீப்பை வச்சு தான் நம்ம எல்லா இடத்துலையும் clean பண்ண போகிறோம். எப்படிலாம் clean பண்ணுறன்றதை பாருங்கள். இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டுக்கிட்டு உங்களுக்கு அது அழுண்டு வரவே வராது. செல்லோ டேப்பு உங்கள் கைக்கும் ஒரு க்ரிப்பு கிடைக்கும் பிடிக்கிறதுக்கு. ஏன்னா செல்லோ டேப் அங்கங்கே ஒட்டும் இல்லைங்களா, அதனால். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டோட ஜன்னலெல்லாம் clean பண்ண போகிறோம். ஜன்னல்லெல்லாம் உள்ளார ஒரு மாதிரி சிலந்தி வலை மாதிரி கட்டிகிட்ருக்கோம். அந்த மாதிரி இருக்கிறதும் நம்ம கையை வச்சு clean பண்ண முடியாத இடங்கள்லையும் இந்த மாதிரி சீப்பை வச்சு நம்ம clean பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி ஜன்னல் கதவுகளில் அந்த ஓரங்களில் இருக்கிற குட்டி குட்டி அழுக்க கூட இந்த செல்லோ டேப்பும் இந்த சீப்பில் ஒட்டியிருக்க செல்லோ டேப்பு எடுத்துகிட்டு வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம ஒரு எட்டு தொடச்சோம்னாலே போதும். இப்போ பாருங்கள், இங்கே தொங்கிட்டு இருக்கிற அந்த ஒட்டடையை உங்கள் கையளவுக்கு எட்டுற அளவுக்கு இருக்கிற ஒட்டடையை கூட நம்ம இதிலேயே சுருட்டி எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் செவுத்துல இருக்கிற குட்டி குட்டி தூசுகளும் இந்த செல்லோ டேப்லேயே ஒட்டிக்கிட்டு வந்துடும். அதே மாதிரி நம்ம கிச்சனில் இருக்கிற கபோர்டுங்களோட அந்த டோருங்க மேலெலாம் அழுக்குங்க இருக்கும். அந்த மாதிரி அழுக்கையும் இதே இதில் எடுத்துடலாம். அதே மாதிரி நம்ம ஜன்னல் க கதவை சாத்தி இருந்தோம்னா அந்த இடுக்கெல்லாம் விட்டு நம்மளால் கையை உள்ளே விட்டு துடைக்க முடியாது. அந்த மாதிரி இடங்கள்லையும் நம்ம இந்த சீப்பை விட்டு எடுத்துடலாம். அதே மாதிரி ஃப்ரிட்ஜு மேலேயும் எவ்வளோ அழுக்கு இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி கை வச்சு clean பண்ண முடியாத இடுக்குகளில் கூட இந்த சீப்பை வச்சு நம்ம clean பண்ணி எடுத்துடலாம். ஏன்னா குட்டி குட்டி சிலந்தி பூச்சிகள் வந்து அந்த இடத்துல சிலந்தி வலை மாதிரி கட்டி அங்கங்கே ஒட்டடை இருந்துகிட்டே தான் இருக்கும். வீட்டு பக்கத்தில் ஒரு ரோடு இருக்குதுன்றதுனால மெயின் ரோடு மாதிரி அது, அதனால இந்த அளவுக்கு டஸ்ட்டு இருக்குது. பாருங்கள், அதில் எவ்வளோ ஒட்டிகிட்டு இருக்குது. நீங்கள் நீட்டுக்கும் வாட்டுக்கும் பண்ணலாம், இல்லைனா இந்த மாதிரியும் முன்பக்கம் மட்டும் சுற்றிக்கிட்டும் நம்ம செய்யலாம். இப்போ இதை வந்து நான் ஃபோட்டோ மேலாம் எவ்வளோ டஸ்ட் இருக்குதுன்றதை நீங்களே பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ டஸ்ட் இருக்குதுன்னு. இந்த மாதிரி நம்ம இது மாதிரி வச்சு இது பண்ணும்போது அழகாக மேலே இருக்க குட்டி குட்டி டஸ்ட்டும் நம்மளுக்கு வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம clean பண்ணிக்கலாம். வெறும் துணி வச்சு தொடச்சிக்கிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸ்பீக்கர் மேலே எல்லாத்து மேலேயும் இருக்கிற டஸ்ட்டை நான் clean பண்ணி எடுத்துட்டேன். பாருங்கள் அதில் எவ்வளோ டஸ்ட் இருக்குன்னு. ஈஸியாக ஒரு செல்லோ டேப்பும் ஒரு சீப்பை வச்சு clean பண்ணியாச்சு. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்றதையும் பார்த்துடலாம். அடுத்ததாக இதுவும் ஒரு க்ளீனிங் டிப் தான். இப்போ ஃபுல்லாக நம்ம சீப்பை வச்சு clean பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த தண்ணியை வச்சு தான் வீடு ஃபுல்லாக நம்ம தொடச்சி எடுக்க போகிறோம். அதுக்கு முதல்ல இந்த கிண்ணத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் ரெண்டு கற்பூரத்தை நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. அதில் அப்படியே போட்டால் கற்பூரம் கரையாது. அதனால் நல்லா கரைச்சி விட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக பேக்கிங் பவுட்ரு ஆட் பண்ணிக்கோங்க. பேக்கிங் பவுட்ரு ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கையில் வீணாக போன சாக்ஸ் எதனா இருந்தாலும் சரி, இல்லைன்னா இப்போதைக்கு யூஸ் பண்ணாமல் இருக்கிற சாக்ஸாக இருந்தாலும் சரி எடுத்துக்கோங்க. அதை நல்லா இந்த இதில் டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை இப்போ எப்படி வச்சு நம்ம துடைக்க போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலை ஒரு மாப் ஸ்டிக்கோட இதுவில் நல்லா மாட்டி விட்டுடுங்க. மாட்டி விட்டுட்டு அதுக்கு இதே மாதிரி சாக்ஸையும் அது மேலே மாட்டி விட்டுடுங்க. மாட்டி விட்டுட்டு அது டைட்டாக இருக்கணுன்றதுக்காக அங்கங்கே நகராமல் இருக்கிறதுக்காக ரப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க. இந்த கற்பூரமும் பேக்கிங் சோடாவும் கலந்த இந்த தண்ணியை வச்சு நம்ம எந்த இடத்துலலாம் ஒட்டடை வந்து தொங்கிட்டு இருக்கோ அந்த இடத்துல இருக்கிற ஒட்டடைகள்லாம் நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி இந்த தண்ணியை வச்சு துடைக்கிறதுனால அந்த இடத்துல சிலந்தி பூச்சிகள் எதுவுமே திரும்பவும் வலை பின்னாது. ஒரு மூணு மாதத்துலேயே நாலு மாதம் வரைக்கும் இது ரொம்ப நல்லாவே தாங்கும். அந்த கற்பூர வாசனைக்கும் பேக்கிங் சோடாவோட அந்த வாசனைக்கும் ஒட்டடை படியாது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்ஸும். வீடே கற்பூர வாசனையாகவே இருந்துச்சு. எந்த மூலையெல்லாம் இருக்குதோ அந்த மூலையெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி நல்லா தொடச்சி விட்டுடுங்க. தொடச்சி விட்டுற போது நம்மளுக்கு ஒட்டடை அந்த சாக்ஸ்லேயே ஒட்டிட்டு வந்துடும். இந்த பாருங்கள் எவ்வளோ ஒட்டடை இருக்குதுன்ற அந்த தண்ணியிலே ஒட்டிட்டு வந்ததுனால நம்மளுக்கு தூசி எதுவுமே கீழே சிந்தாது. அதனால மூக்கில் ஏறாது, வீசிங் பிரச்சனையும் வராது. இப்போ இதே சாக்ஸை அதே தண்ணியில் திரும்பவும் முக்கி எடுத்துக்கோங்க. முக்கி எடுத்துக்கிட்டு நான் செய்கிற மாதிரி இந்த மாதிரி சீப்பில் அதை போட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுக்கிட்டு நம்ம வீட்டோட மெயின் டோரில் தான் இருக்கிற குட்டி குட்டி டிசைன்ஸில் இருக்கிற குட்டி குட்டி அழுக்குகளை தான் நம்ம எடுக்க போகிறோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக எடுத்து வந்துடுச்சு இந்தன்ட்டு. இந்த சீப்பு வந்து நம்ம கை பட முடியாத இடத்துல கூட இருக்கிற அழுக்கை கூட இந்த சீப்புனால் நம்மளால் எடுத்துட முடியுது. நிலவாசப்படியையும் நல்லா அழகாக இந்த மாதிரி clean பண்ணி எடுத்துடுங்க. உண்மையிலேயே சூப்பராக clean ஆகிருந்துச்சு.
ஒரு முறை இந்த மாதிரி டீப் clean பண்ணி பாருங்கள். அதேமாதிரி டோர்லேயும் நமக்கு சின்ன சின்ன தும்புகள் ஒட்டிட்டு தான் இருக்கும், அது நம்மளுக்கு தெரியாது. பிளாஸ்டிக் டோர் ஆகட்டும் மர டோர் ஆகட்டும் எல்லாத்துலேயுமே மைன்யூட்டாக இருக்கிற அந்த குட்டி குட்டி தும்புகள் கூட இந்த சீப்பால் நம்ம clean பண்ணிடலாம். அதே மாதிரி சின்ன பசங்க இருக்கிற வீடுங்களாக இருந்தால் இந்த மாதிரி செவுத்துலலாம் எழுதி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறதையும் நம்ம அழகாக இது மூலிமா தொடச்சி எடுத்துடலாம். இதனால் நம்மளுக்கு அந்த இடங்கள்ல இருக்கிற பெயிண்ட்டு கூட உரியாது. ஏன்னா இதில் வந்து வேறு எதுவும் நம்ம கலக்கலை, வெறும் பேக்கிங் சோடாவும் கற்பூரமும் தான் கலந்துருக்குறோம். அது ஒன்லி இந்த சாக் பீஸ் இது மட்டும் அழிச்சிட்டு நல்லாவே சுத்தமாக ஆக்கிடும் செவுத்தை. இந்த கற்பூரத்தோட வாசனைக்கு சிலந்திகள் வலையும் கட்டாது. அதே மாதிரி பூச்சி போட்டு எதுவும் அண்டாது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. தண்ணியில் அலசரம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லா அழுக்கும் அந்த சாக்ஸ்லேயே ஒட்டின்னு வந்துருச்சு. இந்த மாதிரி நம்ம டோர்லாம் நல்லா clean பண்ணி தொடச்சி எடுத்துட்ட பிறகு ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் கலந்து அதை நல்லா கலக்கி விட்டு ஒரு வெள்ளை துணி மாதிரி எடுத்துக்கோங்க. இல்லைனா காட்டன் துணி எதுவாக இருந்தாலும் ஓகே தான். எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி நம்ம மெயின் டோர் ஆகட்டும் இல்லை பிளாஸ்டிக் டோர் ஆகட்டும் எல்லாத்துலேயும் இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி கொடுக்கும்போது அந்த டோர் வந்து புதுசு போல் பளபளன்னு இருக்கும். இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் தடவுறதுனால எறும்புலாம் ஏதாவது வருமானா வராது எதுவுமே. இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டு செல்லக்குட்டி பண்ண வேலையில் அந்த டோரில் ஃபுல்லாக கீறல் கீறலாக இருக்குது. இது ஃபுல்லாக அவர் பண்ண கீறல் தான். இப்போ அது தொடச்சிட்டு தேய்ச்சி கொடுத்த பிறகு எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள், பளபளன்னு இருக்குது. வாசப்படியையும் இதே மாதிரி தொடச்சிக்கோங்க. மூளை முடுக்கு எல்லாமே நல்லா அழகாக clean ஆயிடுச்சு. கடைசியாக நம்ம வந்து சீப்பை வச்சு எப்படி நம்ம சுவிட்ச் போர்டையும் clean பண்ண அப்படின்றதையும் பார்க்கலாம். ஏன்னா நம்ம சுவிட்ச் போர்டெலாம் clean பண்ணும்போது ஷாக் வருமோன்ற ஒரு பயம் இருக்கும். அதனால இந்த சீப்பில் இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பரை எடுத்துக்கிட்டு அதை நல்லா அது மேலே சு வச்சு சுருட்டிட்டுக்குங்க. சுருட்டிட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போனாலும் போட்டுக்கோங்க. பெரிய ரப்பர் பேண்ட் போட்டாலும் சரி, இல்லை சின்ன ரப்பர் பேண்ட் வேணாலும் போட்டுக்கோங்க. இப்போ இந்த சீப்பை வச்சு சுவிட்ச் போர்டு எல்லாத்தையும் நம்ம தொடச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு கரண்ட் அடிக்குமோன்ற பயமும் இருக்காது. ஏன்னா பிளாஸ்டிக்கில் கரண்ட்டு பாஸ் ஆகாது. ரொம்ப நல்லாவே இருந்துச்சு இது மாதிரி செய்கிறதுக்கும். இதெல்லாம் வந்து சின்ன பசங்கக்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்களே கூட செஞ்சிருவாங்க. அவங்க செய்யும்போது மெயினை ஒன்றா ஆஃப் பண்ணிவிடுங்க. நாம் செய்யும்போது கொஞ்சம் பத்திரமா இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு அதில் கரண்ட்டும் பாஸ் ஆகாது, கரண்ட் வருமோன்ற பயமும் வேண்டாம். இந்த சீப்பை வச்சு நம்ம இந்த வீட்டை ஃபுல்லாகவே clean பண்ணி எடுத்துட்டோம். இந்த டிப்ஸ் எல்லாமே எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சீப்பில் டிஷ்யூ பேப்பர் சுத்தத்தை வச்சு நம்ம பூஜை ரூமில் இருக்கிற அந்த கதவில் மாட்டியிருக்கிற பெல்லுக்கு நடுவுலலாம் நம்ம நல்லா அழகாக விட்டு எடுத்துட்டோம். அதில் இருக்கிற டஸ்ட்டும் நல்லாவே போயிடுச்சு. இந்த ஒரே ஒரு சீப்பை வச்சு எவ்வளோ அழகாக வீடு ஃபுல்லாக clean பண்ணி எடுத்துட்டோன்றதை பாருங்கள். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒரு லைக் போட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாேருக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷனில் ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அந்த கதவு இடுக்கில் இருக்கிற டஸ்ட் எல்லாமே அழகாக வந்துடுச்சு. அந்த டிஷ்யூவில் எவ்வளோ அழுக்கு இருக்குதுன்றதை பாருங்கள் நீங்களே. நெக்ஸ்ட் ஒரு அட்டகாசமான வீடியோவில் பார்க்கலாம். எல்லோருக்கும் தைத்திருநாள் வாழ்த்துக்கள்.